أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாகியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக பரக்கத்தான இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவை தவிர இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுக்கும் அனைத்து படைப்பினங்களும் படைக்கப்படுவதற்கு காரணமான, தமிழிலே பழமொழி சொல்லுவது போல தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற பழமொழிக்கு ஏற்ப புகழோடு இந்த உலகத்திலே பிறந்து புகழ் வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து நாம் நாமெல்லாம் பாங்கினுடைய துவாவை ஓதுவது ஓதுவது போல மகாமம் மஹ்மூதா என்கிற புகழின் உச்சிக்கு சென்றடைய இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு புகழுக்குரிய பெருவாழ்வா. அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபிராயத்திலே இருக்கிற பொழுது, சிறுபிராயத்திலே இதை போன்ற வேறு ஒரு பிள்ளையை நாங்கள் கண்டதில்லை என்று உலகம் சொன்னது.
அவர்கள் வாலிப பருவத்தை அடைந்த பொழுது இது போன்ற ஒரு வாலிபரை நாங்கள் கண்டதில்லை என்று உலகம் சொன்னது. அவர்கள் குடும்ப தலைவராக ஆன பொழுது இது போன்றதொரு குடும்ப தலைவரை நாங்கள் கண்டதில்லை என்று உலகம் சொன்னது. ஒரு சமூகத்தினுடைய தலைவர்களாக தலைவராக அவர்கள் ஆன பொழுது சமூக தலைவரை இது போன்ற தலைவர்களை நாங்கள் கண்டதில்லை என்று சொன்னது உலகம் சொன்னது. இப்படி வாழ்க்கையினுடைய எல்லா தருணங்களிலேயும் புகழுக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து புகழுக்குரிய வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக விளங்கி மறுமை நாளையிலேயும் அந்த புகழுக்குரிய மகாமம் மஹ்மூதா என்று சொல்லக்கூடிய புகழ் இடத்தை பெற இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் வாழ்ந்த அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் சரித்திர ஆசிரியர்கள் மிக துல்லியமாக நமக்கு கணக்கிட்டு சொல்லுகிற பொழுது இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது நாட்களும் ஆறு மணி நேரமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை சற்றேறக்குறைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருடமாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையை இந்த உலகம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக பேசிக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை ஆறாயிரம் வருடத்திற்கு, அறுபதனாயிரம் வருடத்தில் வருடத்திற்கு, ஆறு லட்சம் வருடத்திற்கு, ஏன் ஆறு கோடி வருடத்திற்கும் கூட விரிந்து கொடுக்கக்கூடிய அமைப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சுமார் அறுபத்தி மூன்று ஆண்டு கால அவர்களுடைய வாழ்க்கை, நுபுவத்தினுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை உலகம் உள்ளவரை வரக்கூடிய மனித சமுதாயத்திற்கு பல்லாயிரம் வருடங்கள் விரிந்து கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அவர்களுடைய வாழ்க்கை புகழுக்குரிய வாழ்க்கையாக அமைந்தது. கடந்த வாரத்திலே நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்று பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி பார்த்தோம். இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்திருந்த பிரியம் எப்படிப்பட்டது என்பதை பார்க்க இருக்கிறோம். சஹாபாக்களுடைய ஒரு சபை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய உயிரையும் விட நேசிக்கக்கூடிய சஹாபாக்கள் சூழ்ந்திருக்கிற சபையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய சகோதரர்களை பார்ப்பதற்கு எனக்கு பிரியமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பித்தால் எது வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருந்த சஹாபாக்களுடைய சபையிலே சொல்லக்கூடிய வார்த்தை. சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தானே உங்களுடைய சகோதரர்கள் என்று சொல்லுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை இல்லை, நீங்கள் என்னுடைய தோழர்கள். பிறிதொரு காலத்தில் நான் இந்த உலகை விட்டு விடைபெற்று சென்றதற்கு பிறகு என்னை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள், ஆனால் என்னை பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொள்வார்கள். என்னை அவர்கள் கண்டிருக்க மாட்டார்கள், எனது சொல்லை அவர்கள் கேட்டிருக்க மாட்டார்கள், என்னுடைய செயல்பாடுகளை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் என்னுடைய சொல்லை தங்களுடைய உயிரையும் விட மதிப்பார்கள். என்னுடைய செயலை அவர்கள் கடைபிடிப்பார்கள் மாத்திரமல்ல, என்னுடைய செயல்களை வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலேயும் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்த நேரத்திலும் வரும் நேரத்திலும் அவர்கள் என்னுடைய செயல் நடைமுறைகளை அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமுதாயம் உருவாகுவதற்கு முன்னதாகவே அதை குறித்து பேசி இருக்கிறார்கள் மாத்திரமல்ல, ஒரு சமுதாயம் உருவாகுவதற்கு முன்னதாகவே நம்மை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மனைவி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு நெருக்கத்திலே அவர்களுடைய மடியிலே இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், தங்களுடைய மனைவி என்ற அந்தஸ்திலே நாங்கள் இருக்கிறோம், ஆனால் நாளை மறுமை நாளையில் நபிமார்களுக்குரிய உயர்ந்த அந்தஸ்திலே நீங்கள் இருக்கிற பொழுது நாங்கள் உங்களை எங்கே கண்டுகொள்ள முடியும் என்கிற ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வார்த்தைக்கு நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, மறுமை நாளையிலே நான்கு இடம் இருக்கிறது. அந்த நான்கு இடத்திலே யாரும் யாரையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். செயலேடு வழங்கப்படக்கூடிய அந்த இடம், நன்மை தீமைகளை எடைபோடக்கூடிய அந்த இடம், சிராத் என்று சொல்லக்கூடிய சிராத்துல் முஸ்தகீமை கடக்கக்கூடிய அந்த இடம், ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய எனக்கே உரித்தான அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகம். இந்த நான்கு இடங்களிலே யாரையும் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று தன்னுடைய நேசத்திற்குரிய மனைவி அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார், அவர்களிடம் சொல்கிறார். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலுல்லாஹ் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்ட அவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததற்கு பிறகு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆயிஷாவே, நான் உனக்காக நான் உனக்காக துஆ செய்ததற்காக வேண்டி நீ மகிழ்ச்சி அடைகிறாயா? ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகையின் நேரத்திலேயும் என்னுடைய உம்மத்தினருக்காக நான் இப்படி துஆ செய்து வருகிறேன் என்று சொன்னார். கிராமவாசி அரபி ஒருவர், ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை மறுமை நாளையிலே நாங்கள் நினைத்த பொழுதெல்லாம் உங்களை காணுகிறோம். இரவு நேரத்திலே நடுநிசியிலே நபியை பார்க்க வேண்டும், உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்படுகிற பொழுது நேரங்களை எல்லாம் கவனிக்காமல் நடுநிசியாக இருந்தாலும் உங்களை பார்த்ததற்கு பிறகுதான் எங்களுக்கு மன நிம்மதி அடைகிறது என்று இருக்க, நாளை மறுமை நாளையிலே நபிமார்களுக்குரிய அந்தஸ்திலே நீங்கள் இருப்பீர்கள். யா ரசூலுல்லாஹ், உங்களை நான் நாங்கள் எங்கே பார்க்க முடியும் என்று அந்த கிராமவாசி அரபி சஹாபி நபித்தோழர் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார். இதே கேள்வியைத்தான் ஆயிஷா அம்மையார் அவர்களிடத்திலேயும் இதே கேள்வியைத்தான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் நபியிடத்திலே கேட்டார். அவர்களுக்கு சொன்ன பதில் வேறு விதமாக இருக்கும். இந்த நபித்தோழர் கிராமவாசிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபித்தோழர் அவர்களுக்கு சொன்னார்கள், தோழரே, என்னை நீங்கள் நான்கு இடங்களில் கண்டுகொள்ளலாம். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிற பொழுது நான் இருப்பேன். செயலேட்டு செயலேடு வழங்கப்படக்கூடிய இடத்திலே நான் இருப்பேன். மீசான் எனும் தராசிலே நன்மை தீமைகளை எடை போடக்கூடிய இடத்திலே நான் இருப்பேன். ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் தடாகத்திலே நான் இருப்பேன் சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவி கேட்கிற பொழுது நான்கு இடத்திலே யாரும் யாரையும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒருவரான ஒரு நபித்தோழர் கேட்கிற பொழுது சொன்னார்கள், கவலை அடைய வேண்டாம், நான்கு இடத்திலே நான் இருப்பேன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உம்மத்தின் மீதான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தை வேறு வார்த்தைகளில் சொல்ல தேவை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லக்கூடிய ஒரு வசனம், மௌலித் ஷரீஃபினுடைய துவக்கத்திலே நாம் ஓதக்கூடிய அந்த வசனத்திலே, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், அசீசுன் அலைக்கும், உங்களிடத்திலே ஒரு ரசூல் வந்திருக்கிறார். அசீசுன் அலைக்கும், உங்களுடைய நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அல்லாஹுவை இபாதத்து செய்கிறோம் என்கிற தோரணையிலும் கூட தன்னுடைய உம்மத் சிரமப்படக்கூடாது என்று நினைத்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவைத்தான் இபாதத்து செய்கிறோம், அல்லாஹுவைத்தான் நாம் வணங்குகிறோம், அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் தன்னுடைய உம்மத் சிரமப்பட்டு விடக்கூடாது என்று ஒரு சமுதாயம் உருவாகுவதற்கு முன்னதாகவே அந்த சமுதாயத்தை நினைத்து கவலைப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அநேகமாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா என்று நினைக்கிறேன். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தொடர் நோன்பு வைப்பதற்கு அனுமதி கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் நோன்பு வைப்பதற்கு அனுமதி தர மறுக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், மாதத்திலே மூன்று நாட்கள் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த ஆர்வத்தை மட்டுப்படுத்துகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாதத்திலே மூன்று நாட்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த அந்த நபித்தோழர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், நான் வாலிபனாக இருக்கிறேன், என நான் திடகாத்திரமானவனாக இருக்கிறேன், எனக்கு சக்தி இருக்கிறது, எனவே நான் தொடர் நோன்பு வைக்கிறேன் என்று சொன்ன அந்த நபித்தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஆர்வத்தை கட்டுப்படுத்தி சொல்கிறார்கள், வாரத்திலே இரண்டு நாட்கள் திங்கள் வெள்ளி திங்கள் வியாழனிலே நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சொல்கிறார்கள். படிப்படியாக அவர்களுடைய ஆர்வத்தை குறைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக நபிமார்களில் ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்ததை போன்று நீங்கள் நோன்பு வையுங்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு. மாதத்திலே மூன்று நோன்பு என்று சொல்கிறார்கள், வாரத்திலே இரண்டு நோன்பு என்று சொல்கிறார்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு என்று சொல்கிறார்கள். கடைசியாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இபாதத்து செய்கிறோம், அல்லாஹ்வை தான் வணங்குகிறோம், அல்லாஹ்வின் இபாதத்து என்று இருந்தாலும் கூட தன்னுடைய உம்மத் சிரமப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. அசீசுன் அலைக்கும், இந்த உம்மத்தினுடைய சிரமம் அவர்களை கஷ்டப்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார்கள். தொழ வைத்துக் கொண்டிருந்த பொழுது தன்னுடைய உம்மத்தில் இருந்து ஒரு சிறு பிள்ளையினுடைய சிறு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதிலே அந்த அழுகுரலை கேட்ட உடனேயே அல்லாஹுவை இபாதத்து செய்கிறார்கள், தொழுகையை மிக சுருக்கமாக முடிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சஹாபா பெருமக்கள் காரணத்தை கேட்கிற பொழுது நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய உம்மத்தில் இருந்து ஒரு சிறு குழந்தையினுடைய அழுகுரலை கேட்டு நான் எப்படி தொழுகையை நீட்டுவதற்கு எனக்கு மனசு வரும்? என்னுடைய உம்மத்தில் இருந்து ஒரு சிறு பிள்ளை அதனுடைய அழுகுரலை கேட்டு நான் அல்லாஹுவை தான் இபாதத்து செய்கிறேன் என்றாலும் கூட அந்த அழுகுரலை கேட்டதற்கு பிறகு நான் எப்படி தொழுகையை நான் நீட்ட முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்திருந்த பிரியம் என்றுதான் இதை சொல்ல. கவலையோடு அமர்ந்திருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்திலே கவலையோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், தங்களுடைய கவலைக்கான காரணத்தை அல்லாஹ் விசாரித்து வரச் சொன்னார். எல்லா எண்ணங்களையும் அறியக்கூடிய ஆற்றல் மிக்கவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், தாங்கள் இவ்வளவு கவலையோடு அமர்ந்திருப்பதற்கான காரணத்தை அல்லாஹ் விசாரித்து வரச் சொன்னார் என்று கேட்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய உம்மத்தை பொறுத்து அல்லாஹ் என்ன முடிவு செய்திருக்கிறான் என்பதை அறிய நான் விருப்பப்படுகிறேன். என்னுடைய உம்மத்தினரை குறித்து அல்லாஹ் என்ன முடிவு செய்து வைத்திருக்கிறான், இதை நான் அறிந்து கொள்ளாதவரை நான் நிம்மதி அடைய முடியாது. அல்லாஹ் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்லி அனுப்பினான், ஒட்டுமொத்த சுவனத்தை சரிபாதியாக ஆக்கி உங்களுடைய உம்மத்தினர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த அளவிற்கு ஒட்டுமொத்த சுவனத்திலே சரிபாதியை உங்களுடைய உம்மத்தினருக்கு அல்லாஹ் வழங்குகிறான். அல்லது ஷஃபாஅத் என்று சொல்லக்கூடிய சிபாரிசு செய்யக்கூடிய அந்த ஷஃபாஅத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகிறான். நீங்கள் எதை தேர்வு செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்டு வரச் சொன்னான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்றே நிதானித்தவர்களாக, நான் ஒட்டுமொத்த சுவனத்தினுடைய பாதி ஒட்டுமொத்த சுவனத்தினுடைய பாதி நிறைவடைந்து நிறைந்து போய்விட்டதற்கு பிறகும் கூட என்னுடைய உம்மத்தினரிலே ஒரே ஒரு உம்மத், ஒரே ஒரு மனிதன் பாகியாக இருந்தால் நான் என்ன செய்வேன்? எனவே நான் ஷஃபாஅத் என்று சொல்லக்கூடிய உரிமையை நான் தேர்வு செய்கிறேன் என்று தன்னுடைய உம்மத்தினுடைய தன்னுடைய உம்மத்தின் மீது ஏற்பட்ட அவர்களுடைய பிரியத்தின் விளைவு ஷஃபாஅத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத்தை தேர்வு செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான், ஹரீசுன் அலைக்கும், இந்த உம்மத்தின் மீது பேராசை கொண்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் ஏன் பிரியம் வைக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது எந்த அளவிற்கு பிரியம் வைத்திருக்கிறார்கள் என்பதற்கான நிகழ்வுகள் நாம் அறிய வேண்டும். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவத்தினுடைய பணியை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் இந்த உலகத்திலே செய்தார்கள். நூற்றுக்கும் குறைவானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். நூற்றுக்கும் குறைவானவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடத்தினுடைய தாவத்தினுடைய பணிக்கு பிறகு நிராசை அடைந்தவர்களாக, சற்றே அவர்கள் கோபப்பட்டவர்களாக அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னை ஏற்றுக்கொண்ட என்னை நபியாக ஏற்றுக்கொண்டவர்களை தவிர பாக்கி இருக்கக்கூடியவர்களை யா அல்லாஹ் நீ அழித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஆயத் இருக்கிறது, சூரத்துன் நூஹ், இன்னக இன் ததர்ஹும் யுதில்லு இபாதக வலா யலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடத்தினுடைய தாவத்தினுடைய பணிக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களை அழிப்பதற்கு கையேந்தியவர்கள் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஒரு மனிதன் தொடர்ந்து தாக்கப்படுகிற பொழுது அவர் நிராசையாக ஆகிவிடுவது உலகத்தினுடைய இயல்பான நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து தாயிஃபிற்கு பயணம் செய்து தாயிஃபிலே அவர்கள் கற்களால் அடிக்கப்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறார். தாயிஃப் நகர் நகர மக்கள் ஓட ஓட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரட்டினார்கள். சிறு பிராயத்திலே சிறு பிள்ளைகளை ஏவிவிட்டு கற்களால் அவர்களை தாக்கினார்கள். சிறு பிள்ளை. நல்ல வேளை அல்லாஹ்வினுடைய ஹபீபினுடைய உதிரம் இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே சொட்டவில்லை. சொட்டு இருந்தால் அல்லாஹ் அன்றைக்கே இந்த உலகத்தை அழித்திருப்பார். காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகம் அல்லாஹுவை தவிர இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களும் படைக்கப்படுவதற்கு காரணமானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு சற்றேறக்குறைய இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூரே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய நூரில் இருந்து நூரே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நூரை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற விஷயம், தபரானி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் ஷரீஃபினுடைய கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரியன் சந்திரன் படைக்கப்படுவதற்கு இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்காவிட்டால் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்காதோ, அல்லாஹ்வினுடைய படைப்பின் துவக்கம் நூரே முஹம்மதியா.
அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவார், அல்லாஹ் நூறு ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் நூர், அல்லாஹ் ஒளியாக இருக்கிறான், பிரகாசமாக இருக்கிறான். அல்லாஹ் நூறாக இருக்கிறான். அல்லாஹ் நூறு ஸமாவாதி வல் அர்த், வானங்களில் பூமியில் இருக்கக்கூடிய நூறாக, ஒளியாக, ஒளி விளக்காக அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹுவினுடைய நூறில் இருந்து இன்னொரு நூறை அல்லாஹ்வே படைக்கிறான். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஆதாரம் இருக்கிறது. லகத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூறும் வ கிதாபும் முபீன். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் நூறு ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ் நூறாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பொறுத்து திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகிறான், லகத் ஜாஅக்கும் மினல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் இருந்து உங்களிடத்திலே வந்திருக்கிறது நூறுன், நூறு வந்திருக்கிறது. வ கிதாபும் முபீன், தெளிவான வேதம் வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் நூர் என்கிற இந்த அரபி வாசகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று ஒட்டுமொத்த திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய நூறில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூரை அல்லாஹ் படைக்குகிறார். அதிலிருந்துதான் உலகத்தினுடைய எல்லா படைப்பினங்களும் படைக்கப்பட்டது. நூரே முஹம்மதியாவை அல்லாஹ் நான்கு பிரிவுகளாக ஆக்குகிறார். அந்த நூரே முஹம்மதியாவில் இருந்து பிரித்தெடுத்த நான்கு பிரிவுகளில் அல்லாஹ் கலமை படைக்கிறார், எழுதுகோல். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். அல்லாஹ் கலமை எழுதுகோலை படைக்கிறார். நூரே முஹம்மதியாவினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூறில் இருந்து பிரிக்கப்பட்ட நான்கு பிரிவுகளில் முதல் பிரிவை கொண்டு அல்லாஹ் கலமை படைக்கிறார், எழுதுகோலை. இரண்டாவது பிரிவிலே லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்று சொல்லக்கூடிய ஏட்டை அல்லாஹ் படைக்கிறார். அல்லாஹ்வினுடைய அர்ஷ் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தை நூரே முஹம்மதியாவில் இருந்து எடுக்கப்பட்ட நான்கு பிரிவுகளில் பிரிக்கப்பட்ட நான்கு பிரிவுகளில் மூன்றாவது பிரிவில் இருந்து அல்லாஹ் தன்னுடைய அர்ஷை படைக்கிறார். நூரே முஹம்மதியாவில் இருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு பிரிவிலே கலம், இன்னொரு பிரிவிலே லவ்ஹுல் மஹ்ஃபூஸ், இன்னொரு பிரிவிலே அல்லாஹ் தன்னுடைய அர்ஷை படைக்கிறான். நான்காம் பிரிவில் இருந்து இன்னொரு நான்கு பிரிவை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். கதையல்ல, கற்பனை அல்ல. நான்காவது பிரிவில் இருந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்னொரு நான்கு பிரிவை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த நான்கு பிரிவினுடைய முதல் பிரிவிலே அல்லாஹ் ஏழு வானங்களை படைக்கிறான், எந்த விதமான தூண்களும் இல்லாமல். இரண்டாவது பிரிவிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏழு பூமிகளை அல்லாஹ் படைக்கிறான். இன்னொரு பிரிவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்க நரகத்தை படைக்கிறான்.
அடுத்து நான்காவது பிரிவிலே இன்னொரு நான்கு பிரிவை அல்லாஹ் பிரித்தெடுக்குகிறார். மூன்றாவது நான்கு பிரிவினுடைய முதல் பிரிவிலே அல்லாஹ் மலக்குமார்களை படைக்கிறார். மலக்குமார்களுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? ஒரு நாளையிலே படைக்கப்படக்கூடிய மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எழுபதனாயிரம். கயாமத்து நாள் வரை படைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். நான்காவது பிரிவினுடைய முதல் முதல் பிரிவிலே அல்லாஹ் மலக்குமார்களை படைக்கிறார். அடுத்து மனிதர்களை, இரண்டாவது பிரிவிலே மனிதர்களை அல்லாஹ் படைக்கிறார். மூன்றாவது பிரிவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கடலிலே தண்ணீரிலே வாழக்கூடிய ஜீவராசிகளை அல்லாஹ் படைக்கிறார். நான்காவது பிரிவை நூரே முஹம்மதியாவில் இருந்து பிடித்தெடுக்கப்பட்ட நான்காவது பிரிவிலே நான்காவது பிரிவை உலகத்திலே தஸவ்வுஃப் என்று சொல்லக்கூடிய மாரிஃபாவினுடைய வழியிலே பயணிக்கக்கூடிய ஆன்மீகத்தினுடைய பெரியார்களுடைய அந்த அகப்பார்வையிலே அல்லாஹ் நூரே முஹம்மதியாவை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே மிஷ்காத் ஷரீஃபினுடைய ஓரக்குறிப்பிலே இருக்கக்கூடிய இந்த செய்தி, ஹாஷியாவிலே இருக்கக்கூடிய இந்த செய்தி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு வயது என்ன என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லாமல் மறுபடியும் ஜிப்ரீல் இடத்திலே உங்களுடைய வயது என்ன என்று கேட்கிறார்கள். கேட்கும் பொழுது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கெல்லாம் மலக்குமார்கள், எங்களுக்கு வயதுகள் கணக்கு கணக்கு இல்லை என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வானத்திலே ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, எழுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அந்த நட்சத்திரம் வானத்திலே உதிக்கும், அந்த நட்சத்திரத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக வருகிறது கிதாபுகளில், அதை நான் எழுபதனாயிரம் முறை பார்த்திருக்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நட்சத்திரம் நான் தான் என்று சொன்னார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவு உன்னதமான, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு நபியை நம்முடைய வழிகாட்டுதல்களாக, நம்முடைய வழிகாட்டியாக, நபியாக நாம் பெற்றிருக்கிறோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது வைத்த பிரியங்கள் எப்படிப்பட்டது, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி பிரியப்பட வேண்டும், அவர்களை எப்படி அவர்களுடைய சுன்னாக்களை நாம் பின்பற்ற வேண்டும், ஸலவாத்துக்களை அவர்களின் மீது நாம் சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் விளங்கி புரிந்து அமல் செய்யக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.